ஐயா வந்து இந்த உதவியை இந்த தாம்பரம் தொகுதியில் அவர் இருந்தது, அங்கே சைதாப்பேட்டை தொகுதியில் இருந்தாலும் சரி, இந்த பகுதியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர் நினைவை போற்றும் வகையில் அவர் பணியை மீண்டும் துவங்கி தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கும் அண்ணன் ஆதிமாறன் எங்களுக்கு திராவிடர் கழகத்துக்கு அவர் ஒரு கருப்பு சட்டை போடாத திராவிட கழகத்துக்காரர், அவரை பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் அவர் ஐயா கிட்ட நான் ஒரு தடவை இந்த சாலை வியாபாரிகள்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ அந்த விஜயா தேட்டருக்கு பின்னாடி இருக்க வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போ நாங்கெல்லாம் போனோம். அப்போ நான் விடுதலையை கையில வச்சிருந்தேன், விடுதலை பேப்பரை. அப்போ வந்து விடுதலை பேப்பரை கையில எடுத்து கொடுக்கும்போது நான் கொஞ்சம் சின்ன பையனாக தான் இருந்தேன். அப்போ விடுதலை எடுத்து கையில கொடுக்கும்போது எங்க வீட்லயே ஒருத்தர் விடுதலை படிக்கிறதுக்கு இருக்காருப்பா அப்படின்னு ஆதிமாறன் சொல்ல அப்பதான் எனக்கு தெரியுது. அந்த மாதிரி கொள்கை உறுதி, திராவிட இயக்கத்துக்கு சிறந்த பாடுபட்டவர், திராவிட இயக்கங்களுக்கு அவர் தூணாக இருந்தவர். அவரை திராவிட கழகத்தின் சார்பாக அவருக்கு இந்த நேரத்தில் வீர வணக்கத்தை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.